மாட்சி வேண்டுமா? துன்பத்தை ஏற்றுக்கொள் என்று தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இன்று கூறுகின்றார். துன்பத்தை நாம் ஏற்று பழக வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தில் கடைசி வார்த்தையில் தூய பவுல் சொல்கின்றார், கிறிஸ்துவின் துன்பங்களில் பங்கு பெற வேண்டும், அப்போதுதான் அவரோடு மாட்சியிலும் பங்கு பெறுவோம் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் தெளிவு, நமக்கு மாட்சி வேண்டும் என்று கேட்டால் துன்பத்தை விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். பவுல் ஏன் இந்த வார்த்தைகளை கூறுகிறார் தெரியுமா? இங்குதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். என்னை பின்பற்ற விரும்பினால் எவரும் தன் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தானே சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும், அப்போதுதான் அவர் என் சீடராக இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த வார்த்தைகளை தூய பவுல் ஆழ்ந்து தியானித்ததால் தான் நாம் மாட்சியில் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டால் நிச்சயமாக கிறிஸ்துவின் பாடுகளிலும் பங்கு பெற வேண்டும். கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கு பெற வேண்டும் என்றால் அவருக்காகவும் துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பிறருக்காகவும் துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நமக்காகவும் துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும். இந்த உலகத்திலேயே மிக அதிகமாக துன்புறுத்தப்படுபவர்கள் யார் தெரியுமா? கிறிஸ்தவர்கள் தான் என்பது ஒரு தரவு. ஏன் நாம் துன்பப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து நமக்கு பல நாள் எழுந்திருக்கலாம். ஏன் துன்பப்பட வேண்டும்? கிறிஸ்து துன்பப்பட்டார், ஆகவே நாமும் துன்பப்பட வேண்டும். கடவுளே துன்பத்தை விரும்பி ஏற்றுக்கொண்டார் என்கின்ற பொழுது அவரால் படைக்கப்பட்ட நாமும் நிச்சயமாக விரும்பி துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி விரும்பி துன்பத்தை ஏற்றால்தான் நமக்கு மாட்சி கிடைக்கும் என்பது உண்மை. துன்பத்தை விரும்பி ஏற்றுக்கொள்வோம், கடவுள் தரும் மாட்சியை பெற்றுக்கொள்வோம்.